அத்தனை வியாதிகளையும் எந்த மருந்தும் குணப்படுவது இல்லை, அவனுடைய ஆன்மா மாத்திரம்தான் குணப்படுது.
அதாவது மருத்துவத்துல கையாளும் போது இதெல்லாம் சைடு எஃபெக்ட் வருமா?
வராது. ஏன்னா இந்த நீங்க சொன்ன மருந்து அவ்வளவும் மனிதனுடைய உடல்ல வேலை பார்க்குது. இந்த மருந்து அவ்வளவு அவனுடைய ஆன்மால வேலை பார்க்குது.
எக்ஸலண்ட்.
அத
இயற்கையே மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கை மருந்து என்ற அலை குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சகோதரனின் நன்றியும் வாழ்த்துதலும். மலர்களின் அரசன் நிறைய விஷயங்கள் நம்ம அப்பா நமக்காக சொல்லிட்டு வராரு. இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகத்தையும் மனம் சார்ந்த பிரச்சனை அடக்கி வச்சிருக்கு, ஆளுகை செய்துன்னு சொல்லலாம். ஏன்னா சரியா தூக்கம் வரல, பிசினஸ் நடக்கல, வேதனை, வருத்தம், கோபம், சண்டை, மூர்க்கம், பொறாமை, பொச்சரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு மனம் சார்ந்த எல்லா பிரச்சனையும் சொல்லலாம். இதனால சுத்தமா தூக்கமே இல்லை, சம்பாதிக்கிறது எல்லாமே சுத்தமாவே போயிடுது, நிம்மதி இல்லை அப்படின்றாங்களா. இது எல்லாத்துக்குமே மனம் சார்ந்த எல்லா விஷயத்துக்குமே நம்முடைய அப்பா என்ன மலர்களை பயன்படுத்துறாரு, அதுல இருந்து எப்படி ரிலீஃப் ஆகலான்றத சொல்றாரு அப்படின்றத பாக்கிறதுக்கு முன்னாடி அப்பாவுடைய நம்பர் கீழே போகுது. நீங்க எந்த வியாதியா இருந்தாலும் சரி அப்பா கிட்ட வந்தீங்கன்னா எல்லா வியாதிக்கும், சொல்ல போனா சித்தர்கள் சொன்ன 4448 வியாதி எல்லாம் நிறைய என்ன 4448 வியாதி கேக்குறீங்களா? வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று அடிப்படையில் வரக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் கடவுள் கொடுத்திருக்கிற மலர்களை கொண்டு குணமாக்க முடியும் அப்படின்னு சாதிச்சுட்டு வராரு. நீங்க வந்து பாருங்க, சீக்கிரமாவே நீங்க குணமாகி சந்தோஷமா உங்க வீட்டுக்கு போவேன்றத இந்த இடத்துல ஆணித்தரமா நாங்க பதிவு செய்யறோம். இப்ப அப்பா கிட்ட கேட்போம். அப்பா, இந்த மனப்பிரச்சனை இருக்குல்லப்பா, இந்த மனப்பிரச்சனை பெரிய பிரச்சனைப்பா.
பிரச்சனை.
தூக்கம் வர்றதில்ல, நிம்மதியா தூங்குறதில்ல, நிறைய வேதனைப்பட்டு அல்சர் ஆயிருது, அல்சர் ஆகி குடல்லாம் புண்ணாயிடுது, பிபி வந்துருது, சுகர் வந்துருது, இல்ல நிறைய வேதனை படுறதுனால கேன்சர் வந்துருது, என்னென்னமோ சொல்றாங்கப்பா. அப்பா இதுக்கு நீங்க மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஒரு எளிமையான தீர்வு சொன்னீங்கன்னா உங்களை வாழும் கடவுளா பார்ப்பாங்கப்பா.
ஆமா, இந்த மருத்துவத்தை நான் சொல்லிக் கொடுக்குற இடத்துல எல்லாம் எல்லாருக்கும் ஒரு சின்ன சந்தேகம் வரும். 4448 வியாதியையும் கியூர் பண்றதுக்கு இந்த 38 மருந்து போதுமா, அல்லது நீங்க எடுக்கிறது மாத்திரம் போதுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. அந்த சந்தேகம் மக்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்கு பாய்ச்சி ஒரு அருமையான வார்த்தை சொல்லியிருக்காரு. அத்தனை வியாதிகளையும் எந்த மருந்தும் குணப்படுவது இல்லை, அவனுடைய ஆன்மா மாத்திரம்தான் குணப்படுத்துது.
அதான்
அத்தனை வியாதியையும் அவனவனுடைய soul, it is potentially divine, கடவுளுக்கு சமமானது அவங்களுடைய உயிர். அந்த உயிர் என்ன பாதிப்பு வந்தாலும் கியூர் பண்ண ரெடியா இருக்கு.
The soul is potentially divine அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. அது கியூர் பண்ண விடாம நம்ம ஈகோ தடுத்துக்கிட்டு இருக்கு பாருங்க, பொறாமை, கோபம். இந்த ஈகோ எடுத்த உடனே அந்த ஆன்மா கியூர் பண்ணிடுது. அதனால 4040 இதையும் அவங்க அவங்க சோல் தான் கியூர் பண்ணுது. அந்த சோலை கியூர் பண்ண விடாம நம்மளுடைய மன வேதனைகள் நிறுத்திக்கிட்டு இருக்கு. அந்த வேதனையை 38 கேரக்டரா எடுத்திருக்காரு. கோபம், தான்கிற அகம்பாவம், அடுத்தவனை குறை சொல்றது, பயப்படுறது, பொறாமப்படுறது, இப்படி 38 கேரக்டர் நல்ல கேரக்டர் எடுத்திருக்காரு. அந்த 38 மருந்தும் நம்மளுடைய குணாதிசயம் எதுக்கு சூட் ஆகுதோ அதுல இருந்து வெளியே வந்துட்டோம்னா நம்ம ஈகோ போயிடுது. ஈகோ போன உடனே சோல் ஹீல் பண்ணுது. எல்லாருக்கும் அவங்கவுங்க உயிர் பண பிரச்சனையை தீர்க்குது, குடும்ப பிரச்சனையை தீர்க்குது, கோர்ட்டு கேஸை தீர்க்குது, அவ்வளவையும் தீர்க்கறதுக்கு ரெடியா இருக்கு. தீர்க்க விடாம நம்ம ஈகோ நிறுத்திக்கிட்டு இருக்கு. அதனால இந்த மலர் மருத்துவம் வியாதியை மாத்திரம் கியூர் பண்ணதில்லை, நம்ம வாழ்வியலை வளமாக ஆக்கக்கூடிய வேலையும் பண்ணுது. அதனால இந்த மலர் மருத்துவம் மிக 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 இனி வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு ரொம்ப முக்கியமான மருத்துவம். இது இல்லாம எந்த வியாதியும் யாரையும் கியூர் பண்ண முடியாது,
எக்ஸலண்ட்பா. அப்பா, இப்போ இந்த மலர் மருத்துவத்தை எடுத்துட்டு ஒருவேளை ஆங்கில மருத்துவம், சித்த மருத்துவம், ஆயுர்வேதா, யுனானி இது மாதிரியான மருத்துவத்துல கையாளும் போது இதெல்லாம் சைடு எஃபெக்ட் வருமா?
வராது. ஏன்னா இந்த நீங்க சொன்ன மருந்து அவ்வளவும் மனிதனுடைய உடல்ல வேலை பார்க்குது. இந்த மருந்து அவ்வளவு அவனுடைய ஆன்மால வேலை பார்க்குது.
எக்ஸலண்ட்,
அதை ரொம்ப அருமையா அவர் டாக்டர் பாச் சொல்லியிருக்காரு. இந்த modern medicine, the failure, the cause for the failure of modern medicine is the disease by itself is not in the physical body, it is in the spiritual body. Spiritual பாடியை கியூர் பண்ற வேலையை தான் அந்த மலர் மருத்துவம் பண்ணும். பிசிக்கல் பாடி ஆட்டோமேட்டிக்காக சரி. ஆன்மா கியூர் ஆக வேண்டியதான் இந்த உடம்பு தானாவே தனியாக கியூர் பண்ணிக்கிறோம்.
சூப்பர். அப்பா சொன்னார் என்னன்னா, 10 வருஷமா மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி, கணவன் வெளியூருக்கு போறாரு, இவர்கிட்ட மருந்து வாங்கி கொடுக்குறாங்க. வர்ற வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஊடு வாசலெல்லாம் கூட்டி பெருக்கி கோலம் போட்டு ரொம்ப அழகா சாப்பாடெல்லாம் சமைச்சு ரெடியா இருக்காங்க. பார்க்கும்போதே ஆச்சரியமா இருக்குதா, அந்த மனநிலை சரியாயிடுச்சு. காரணம் என்னன்னா அவர் கொடுத்த அந்த மலர் மருத்துவம். அப்பா கிட்ட நான் கேட்டேன், அப்பா எல்லா வியாதியும் குணமாக்க முடியாதுன்னு. அவர் அசால்ட்டா சொல்றாரு, எல்லா வியாதியும் முடியும். அதாவது வியாதின்றது உடம்புக்கு இல்ல மனசுக்குன்னு சொல்றாரு. அதாவது வியாதின்றது உடம்புக்கு அல்ல மனசுக்குன்னு சொல்றாரு. இந்த மனசு சரியாயிடுச்சுன்னா வியாதிகள் குணமாகும்னு சொல்றாருங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க. ஏங்க எங்க பாருங்க, உடலுக்கு மருத்துவம் வேண்டாம், மனதிற்கு மருத்துவம் இருந்தா போதும், மனது தன்னைத்தானே குணமாக்குற வேலை செய்யுங்க. அது என் குருநாதர், அது என்னுடைய குருநாதர் வந்து அழகா செஞ்சுட்டு வராரு.
அதனால அதைத்தான் வள்ளலாரு மனதை அழித்து விடு அல்லது அது உன்னை அழித்து விடும். இந்த மனதை அழிக்க தெரியாம இருக்கோம், இதை மலர் மருத்துவம் அழிக்குது.
சூப்பர்ப்பா. நேர்களே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அப்பா நிறைய விஷயங்கள் பேசிட்டு வர்றாரு.
ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் நிறைய பதிவுகளை நம்ம பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
சரிங்கப்பா. அப்பா.